அங்கே இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டீங்க வெளியில உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார் ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டிய ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சுட்டு அதே இதுங்க நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் கொடுப்பீங்களா இப்படி பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா எப்படி சொல்லு எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில் அந்த வாக்கு நீங்கள் எஸ்ஐஆர் மூலமாக பதியப்படலை இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்தில் அது யாருடைய வாக்கு கோவை எந்த அரசு திருப்பி அனுப்பி இருக்குங்கிறீங்க ஏற்கெளைங்கிறீங்களா இல்லை எனக்கு என் என் என்னோட என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமாக இல்லை பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோற்றுடுச்சு யார் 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 அதுக்கு கோடி சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்ததில்ல பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு அதுபோக தானி இருக்குது போக உந்தூர்லி இருக்கு போக அரசு பேருந்து இருக்கு அப்போ அதில் போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி நீங்கள் நீங்கள் எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கிருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் தான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்கிது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் போய் படுத்துக்கிறவா மெட்ரோ வளர்ச்சி அந்த வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுறேன் ஒழுப்படுத்தி போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளியை கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்க எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளி ஓடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோட தான் உலக வங்கி ஓடதா காமெட் காமெடி வண்டி எதாவது பேச்சு எதாவது தென்

செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐ தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியாரு போட்டது யாரு அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும் சத்துணவில் வேலை செய்கிற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசுமருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுத அனுப்பின ஆள் யாரு திமுக தானே

எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு பொட்டியா உன்னே இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க கேட்கிறேன் கேள்வியை கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அளா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அது கத்துக்கிட்டா போடா மாடே மாதிரி ஒரு பத்தரைக்குள்ள ஏய் ஒரு மாயிக்கை தூக்கிட்டு காமராட்டந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ மொஹர இது போடாம ஆ மைம் இல்லை நீங்கள் குளத்தூர்லேயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்கில் தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் சொல்கிறாங்க இது அப்போ இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சி எப்போ கண்டுபிடிச்சி இன்னும் ரெண்டு மாதம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்களா கர்நாடகாவில் கர்நாடகாவில் எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது என்ன பிஜேபி கொண்டுக்கிட்டு வருது பிஜேபி தான் இது கூட்டணி வைக்கிறது அப்போ அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எது தான் அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர் ஒரு அலுவல ஒரு ஆஃபீஸராக போடுறீங்க கட்சிக்காரர் இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் இதுக்கு போகிறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்கள் ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த தான் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமே நடக்காதா சொல்றேன் நடக்குமா நடக்காதா சொல்றேன் இப்போ ஒரு வேலை போகிறீங்க அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்க இருந்தா அந்த ஓட்ட வக்கியலாம் எடுத்து போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்ட எடுத்து விடுவாங்களா வச்சிருவாங்க புரியல சத்தமே நீங்கள் ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஏஆர் இந்த வின் படிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்கிறோம்ல அதில் என்ன பத்து நாளை எடுக்க உங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியில் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சுட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்கள் வச்சு இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவைன்னு இருக்குது பார்க்க வேண்டிய தேவையான இருக்குது இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்தில் வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும்தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சுட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு நீங்கள் வச்சுக்கோங்க செயல் கலையை மட்டும் எடுக்கணும் அப்ப எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு ஓ வாக்கு அந்த பெயர் நீக்கப்படாமட்டியில் இருக்கா அதை நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவரை தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து என்ன பண்ணுவாங்க இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறை தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பாத்துக்காரத்தனும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களாது இயங்கும் நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ஐஏ ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படி தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்